என் நூலுக்கும் இந்நூலே மூலம். நான் கடவுள் பரஞ்சோதி மகான். என் வாழ்க்கை வரலாறு. மே மாதம் 2ஆம் தேதி 1903 இரவு 8:30 மணி அளவில் யான் எளிமையிற் பிறந்தேன். எவருக்கும் பணிய சம்மதியேன். தொழில் உழைப்பில்லாதிருக்கவே மாட்டேன். உடலின்பம் விரும்பேன். என்னில் தோன்றும் எண்ணங்களை உணர்ந்து என்னை நான் உணர்த்துவேன். யாருக்கும் அஞ்சேன். எதையும் செய்து முடிக்கலாம் என்று துணிவேன். எந்த ரகசியத்தையும் மறைப்பொருளையும் கண்டுபிடித்தே தீருவேன் என்று உறுதி கொள்வேன். உடல் நாணி உரோமம் சிலிர்த்து கண் கலங்கி கண்ணீர் வடித்தேன். பிறர் காணாது தனித்திருந்து ஜெபித்தேன், தொழுதேன், யோகங்கள் செய்தேன். உண்மையை நாடி புலம்பினேன். 19 ஆகஸ்ட் 1930 இரவு 2:15 மணி அளவில் கனவில் உபதேசம் பெற்றேன். 1932 திருமணம் செய்து கொண்டேன். 2 குழந்தைகள் பிறந்தன. ஆண் குழந்தை இறந்தது, பெண் குழந்தை இருக்கிறது. உடல் உஷ்ணமாய் இருந்தால் கடவுளை விரைவில் காணலாம் என்று கருதி 1 வருடம் 8 மாதம் குளிக்காமல் இருந்தும் 2.5 வருடம் வரை இருமினால், தும்மினால், துப்பினால், மலம் கழித்தால், சிறுநீர் பெய்தால், தூங்கினால் உடனுக்குடன் கால் கை முகம் சுத்தி செய்தல். 90 நாள் வரை நிலக்கடலை பச்சையாகவும் 90 நாள் வரை வறுத்தும் 90 நாள் வரை அவித்தும் சாப்பிட்டு வந்ததாலும் 40 நாள் வரை ஒரு சிறு சிரட்டை அளவு சாதம் சாப்பிட்டும் இருக்கிற அறையை விட்டு வெளியேறுவதில்லை என்று சபதமிட்டும் இருந்து வந்ததில் சிறுநீர் இரத்தமாகவும் உடல் மிக மெலிந்தும் சோகை பிடித்தும் சிறு தலைவலியும் ஏற்பட்டு உடல் நலம் குன்றியது. இதை படிப்பவர்கள் நாமும் இப்படி செய்வோம் என்று கருதுவதும் அல்லது செய்வதும் தவறாகும். இவ்வாறு செய்த ஏற்பட்ட அனுபவத்தால் வந்த தெளிவாகிய அறிவு எதுவோ அதை பின்பற்றி நடந்தால் அறிவில் தெளிவடைவீர்கள். மிக உயரமான மலையின் உச்சியில் இருப்பது போல் அறிவில் பெருந்தன்மையாயிருங்கள். மிக உயரமான மலை உச்சிக்கு ஏறும்போது அங்குள்ள குறுகிய வழிகளில் மிக கவனமாக நடப்பது போல் உலகத்தோடு ஒட்டி வாழ்வதில் நடந்து கொள்ளுங்கள். 1938ஆம் வருடம் ஜனவரி மாதம் 7ஆம் தேதி வரை பிறர் அறியா வண்ணம் சரியை கிரியை யோகம் எல்லாம் தவறாமல் செய்து வந்தேன். நல்லறிவியை வேண்டினேன். 7/1/1938 இரவு 11:40 மணி அளவில் குருவால் உணர்வடைந்தேன். அறிவில் தெளிந்தேன். 7/7/1938 குரு ஸ்நானம் ஸ்தானம் பெற்றது. வறுமையால் வாழும்போது யாருக்கும் எதற்கும் பயப்பட்டதில்லை. மரியாதையும் மிகுந்த அன்பும் மக்கள் காட்டத் தொடங்கிய பின் எதற்கும் பயப்பட்டே நடக்க வேண்டியதாயிற்று. கருப்பு வர்ணம் பூசிய ஒரு இருட்டறையில் ஒவ்வொரு நாளும் 2 அல்லது 3 மணி நேரம் 7 மாத காலம் வரை தனித்திருந்து தவம் செய்து வந்ததில் அவ்வறையில் காற்றில்லாமையாலும் கடுமையான அப்பியாச முறைகளாலும் உயிர் தப்பியது பெரிதாயிற்று. என்னை நான் அறிந்து எல்லா விளக்கத்தையும் கண்ட பயன் கற்பனைகளையெல்லாம் ஒழித்து இயற்கைக்கு வேறுபாடு இல்லாமல் உலகத்தோருக்கு தன்னை அறிவித்து உணர்வு உண்டாக்கி உலகெங்கும் அமைதியும் ஒற்றுமையும் மகிழ்வும் உண்டாக உலக சமாதான ஆலயம் அமைத்தேன். மதுரையில் ஆலயம் ஏற்படுத்தி பதிவு செய்த நாள் 18/5/1942. பெரியோர் என்றாரே, அவர் என் செய்கின்றார், என் சொல்கின்றார், ஏது செய்து முடிக்கின்றார் என்று பார்க்க வந்த பலருள் பார்த்து அடைந்து பழக பழக பெரியோரிலும் பெரியோராய் எண்ணிலை அடைவோர் தன்னிலை அடையோர் ஆவர். ஊக்கமும் நீதியும் ஒன்றுபட்ட ஒற்றுமையில் ஊழல் ஒழிந்து உண்மையில் ஒளிவிடும். சிறுமையில் வேட்கை கொள்ளாமலும் அதை பொருட்படுத்தாமலும் இருங்கள். என்றும் நன்னெறி ஒளிரும், தீ நெறி ஒழியும். உலகீர் உண்மை உலகில் பரவ வேண்டியதற்கு தலைமையாய் உள்ள பெரியானுக்கும் அவரோடு இருக்கும் முதன்மையானவர்களுக்கும் தாம் சரியாக நடந்து கொள்ளுகிறோமோ என்ற உணர்தலுடன் பெருந்தன்மையும் இருக்க வேண்டியது இன்றியமையாதது. பின் மக்கள் துணை, இடத்துணை, அனுபவ ஆராய்ச்சி, அறிவு, பொருளாதாரம் ஆகியவை இருந்தாலும் அரசியல் ஆதரவு இருந்தால்தான் மேன்மை எல்லோரிடமும் நிரவி நிலைக்கும். நடந்ததெல்லாம் நன்மைக்கே என்று சொல்லெழுத்துக்கு உதவியாளரை போலாகி விடாமல் நடந்ததில் எல்லாம் நன்மையே உணர்ந்து கொண்டு எழுதிய என்னோடு சேர்ந்து கொள்ளுங்கள். என் விசுவாச அனுபவங்களில் சில. 1942 அக்டோபர் 21ஆம் நாள் இரவு சுமார் 1:15 மணி அளவில் செவ்வாய் மறைவு, புதன் பிறப்பு. நயனத்தால் வியாதியை போக்கலாம் என்பது சூட்சுமத்தின் வேண்டுகோள். 1942 நவம்பர் 3ஆம் நாள் பகல் 2:15 மணி அளவில் பிரம்ம மண்டல உச்சியில் லயித்த போது கிடைத்த பதவியை எல்லா சிஷ்யர்களுக்கும் அளித்தது உணர்வின் சுகத்தால் உண்டானது. 1945 ஜூலை 28ஆம் நாள் இரவு 3:40 மணி அளவில் 4 வல்லரசர்களுடன் நமது அரசரும் வந்து வணங்கிச் செல்லும் போது அதில் ஒரு அரசர் வணங்காதிருப்பதை நம் அரசர் கண்டித்ததும் அவ்வரசரும் வணங்க அதன் பின் எல்லா அரசர்களையும் ஆசீர்வதித்து சந்தோஷப்படுத்தி அனுப்பியது.
1945 நவம்பர் 8ஆம் நாள் இரவு 12:30லிருந்து 12:40 மணிக்கு இடையில் இருந்த உணர்வின் ஆனந்தம் அதற்கு முன்னால் இருந்ததில்லை. உடம்பு மிக சுகமாயிருந்தது. தித்திப்பு அமிர்தம் அதிகம் வந்தது. எல்லா மெய்யுணர்வாளர்களுக்கும் இந்த மாதிரியான அனுபவம் கிடைக்கும். இப்படிப்பட்ட நிலை ஏற்படும் போது இறங்குபடியை சிறிது கவனிக்க வேண்டும். இது என் தவநிலையின் அனுபவமாகும். எல்லா மெய்யுணர்வாளர்களும் அன்று இரவு சுமார் 3:30 மணி அளவில் சூட்சும வடிவில் பிரம்ம மண்டலத்திற்கு வந்து என்னை புகழ்ந்து பேசினார்கள். அதில் ஒரு மெய்யுணர்வாளர் எல்லோரையும் மகிழ்வுற செய்து அனுப்பினார். இவையாவும் மக்கள் அரசியல் சிஷ்யர் பெயரிலுள்ள என் விசுவாச பிரதிபலிப்பேயாகும். ஓம். தொடரும்.